ஹாய் மக்களே, எப்படி நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு கருவாடு, கீரை சுண்டல், வெண்டிக்காவும் கருவாடும் எண்ணெயில் போட்டு வதக்கி, சோறு, இதெல்லாம் துண்டு கருவாடு. இது நல்ல நல்ல சூப்பரான துண்டு கருவாடு மாசி மாதிரி. மற்றது வந்து அகத்தி இலைன்னு சொல்கிறாங்க, அகத்தி இலை சுண்டல், வெண்டிக்காவும் கருவாடும் போட்டு ஒரு அவியல். அதுதான் இந்த மத்தியான சாப்பாடு. சரியா மக்களே? மற்றது வந்து இந்த வீடியோ நான் போட காரணம், நம்ம அவங்க அதை சொல்லுவாங்க, இவங்க இது சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருந்தோம்னு சொன்னால் நம்ம இப்படியே தான் இருக்க வேண்டி வரும். அதனால் யார் என்ன சொன்னாலும் எல்லோரும் தான், யார் என்ன சொன்னாலும் யார் நம்மளுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்க. நம்ம சம்பாதிச்சு தான் நம்மளுக்கு சாப்பிட முடியும். சரியா? அவங்கள இவங்களுக்கு பயந்து நம்ம வாழ அவசியமே கிடையாது. சரியா? யூடியூப்பில் சம்பாதிக்கிற அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பதில். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டம் யாரும் படலை, அதனால தான் நான் சொல்கிறேன். சரியா? ஓகே.